நீங்கள் எங்கேயும் எப்போதும் மெதுவாகவும் குறைவாகவும் பேச கற்றுக்கொள்ளுங்கள். அது உங்கள் ரகசியங்களை பாதுகாக்க பெரிதும் உதவும். அதுபோன்று நல்லெண்ணத்தோடு நல்ல விஷயங்களையே செய்யுங்கள். அது உங்களுக்கு நல்ல நடத்தையை கொடுப்பதுடன் சமுதாயத்தில் உங்களுக்கு நல்ல பெயரும் புகழும் கிடைப்பதற்கான சூழ்நிலையையும் உருவாக்கும். முயற்சி செய்து பாருங்கள். mahamuni Samundi Bhairava சுவாமிகள்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.